ஹாய், வாங்க இன்னைக்கு காலையில் சமையல் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காளான் பிரியாணி தான் பண்ண போகிறேன். காளான் பிரியாணி பண்ணிவிட்டு குழி பணியாரம். இன்றைக்கி சிம்பிளாக வேலையை முடிச்சிட போகிறேன். வாங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டு காளானுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய். அது கூடவே ஒரு எண்ணெய். பார்த்தீங்கன்னா நான் பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம், அப்பதான் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரவங்க கட் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? நைஸாக அரிங்கன்னு சொல்லிகிட்டே நிற்கிறேன், அதுக்குள்ளே பெருசு பெருசாக கட் பண்ணிட்டாங்க. இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் எடுக்கும். பரவாயில்ல, காலையிலேயே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்களே, அதுவே பெரிய விஷயம். 4 தக்காளி. நான் பார்த்தீங்கன்னா இதால் 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். 2 வெங்காயம் வெட்டியிருக்கேன், 4 தக்காளி வெட்டிக்க போகிறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, ஒரு டப்பா காளான். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தக்காளியை கட் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா காலையில் சுண்டல் வேக வச்சு வச்சுட்டேன். பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி அரைக்கணும். தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்க, குழி பணியாரத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 2 டம்ளர் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் சாதம், 1 டம்ளர் தேங்காய். நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் பச்சரிசி, கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. சாதம் இல்லைன்னா அவுள் எடுத்துக்கலாம், அதுவும் டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்து புதினா இலை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றணும். பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர். பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட செய்யலாம், இல்லைன்னா பிரியாணி அரிசி கூட செய்யலாம். நான் இதை பத்திர ஒன்றரை போட்டுன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு காளான்லேருந்தும் தண்ணி ஊறும். தேவையான அளவு சாதம் லைட்டாக தண்ணி கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ள நம்ம பணியாரத்தை திருப்பி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2 விசில் விட்டால் போதும், ரொம்ப விட வேண்டாம். 2 விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். சீரக சம்பா காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா பணியாரத்துக்கு தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இது தாளிச்சுக்க வேண்டியதான். பணியாரம் வந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்க, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு. குக்கர் ஆறிடுச்சு. மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இது கொஞ்சம் குழ குழன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நார்மல் ரைஸில் கூட செய்யுங்க. இதை நான் அன்றைக்கி சீரக சம்பா வாங்கிட்டு வந்த அரிசி கொஞ்சம் இருந்துச்சு, அதனால் அதை செஞ்சுருக்கேன். பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு பொண்ணுக்கு இது சாதம் பிடிக்குங்க. நான் செஞ்சு கொடுக்குற சாதம் அவளுக்கு ஒரு டப்பா கொடுத்து விடணும். அவ்வளோதான், எங்கள் வீட்டு காலையில் டிஃபனும் லஞ்சும் இதுதாங்க. பார்த்திங்கன்னா இதுக்கு வெங்காய பச்சடி, தயிர் பச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பணியாரத்துக்கு சட்னி ரெடி பண்ணியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா சுண்டல் இது ஊற வச்சு வேக வச்சு வச்சாச்சு. இது ஒரு தாளிப்பு தாளிச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு காலைல டிஃபனும் லஞ்சும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.